இது உரை பண்ண கீவா ஜெகநாதன், பருத்தூர் சந்தான ராமன், சண்முகம் அட்வொகேட்டு, பெரிய பெரிய மகான்கள்லாம் இந்த மாதிரி இதுக்கு உரை பண்ணிருக்காங்க. அதனால அம்பாளுக்கு பேரே என்ன அப்படின்னா ஹ்ரீம்கார பஞ்சரசுகி. அம்பாளுக்கு சம்ஸ்கிருதத்துல லலிதா திரிசதில இந்த நாமாவளி வருது, ஹ்ரீம்கார பஞ்சரசுகி. அதாவது ஹ்ரீம்காரம் என்ற மந்திர கூட்டில் வாழும் கிளி. அதனாலதான் அந்த ஹ்ரீம்னு சொல்லிட்டு நம்ம வெளியே போனாலே எல்லா காரியத்தையும் ஜெயிச்சுடலாமா. ஸ்லோகமே அப்படித்தான் வருது. ஹ்ரீம் ஹ்ரீம் இதி பிரதிதினம் ஜபதாம் தவாக்யாம் கிம் நாம துர்லபமிக திரிபுராதிவாசே மாலா கிரீடமதவாரண மானனீயா தான் சேவதேவ சுமதி ஸ்வயமேவ லட்சுமி. அம்பாவுடைய பீஜாட்ச மந்திரமாக இருக்கக்கூடியது ஹ்ரீம் என்ற சப்தம். அதே மாதிரி இங்க சொல்றா லலிதா திரிசதி ஒப்புமை பண்ணிதான் ஹ்ரீம்காரம் என்கிற மந்திர கூட்டில் வாழும் கிளியாக அபிராமி பாவிக்கிறார். இப்ப அபிராமி 106 பாடுறார். ஆதிசங்கரர் பாடிருக்கார். சுவாமி சியாமலா நவரத்ன மாலைன்னு ஒண்ணு ஆதிசங்கரர். அதுல ஓங்கார பஞ்சர சுகி அப்படின்னு அவர் சொல்றார். ஓங்கார பஞ்சர சுகி. அதுக்கப்புறம் பின்னால் அந்த முத்துசுவாமி தீட்சிதர் கமலாம்பாளை பாடும்போது தாரா பஞ்சர சுகி அப்படின்னு அவரும் கமலாம்பாளை கிளியா பாவித்திருக்கிறார். இந்த அம்பாளுக்குரிய மிகப்பெரிய சிறந்த நாமம் ஹ்ரீம். அதனால அந்த கிளியை பார்த்த உடனே அந்த ஹ்ரீம்கார சப்தம் நமக்கு தோன்றணும். ஹ்ரீம்காரமா பச்சை கிளியை பார்த்தா அம்பாளை பாக்குற மாதிரி நினைக்கணும். ஒரு உரையாசிரியர் சொல்றேன். அது நீங்க சாதாரண கிளி நினைச்சிடாதீங்கோ, அது அம்பாளே அப்படி கிளி ரூபத்துல வந்து இருக்காள். அதனால்தான் அம்பாளுக்கு மிகச்சிறந்த உரிய நாமம் ஹ்ரீம். அந்த ஹ்ரீம் என்பதை தான் அது நம்ம பாராயணம் அடிக்கடி பண்ணோம். அதனால்தான் 12வது பாட்டுல சொல்றார், கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம், கசிந்து பக்தி பண்ணியது உன் உயிர் பாதாம்புயத்தில் பகலிரவா. அந்த ஹ்ரீம்ன்ற சென்டென்ஸுக்கு தான் கற்பது. அந்த நாமம் எந்த நாமத்தை கற்கணும்? அபிராமி சொன்னாலும் பரவாயில்ல, ஹ்ரீம் என்ற நாமத்தை எப்போதும் தியானத்திலே வைத்துக்கொள். அததான் சொல்றார். ஹ்ரீம் என்ற பதத்துக்கு தான் கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம். அந்த ஹ்ரீம்காரமா நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. இப்படி அபிராமி காலத்திலே சமகாலத்தில் வாழ்ந்தவர் கிருஷ்ணபட்டு. அவர் தான் அபயாம்பிகை சதகம் பாடியிருக்கார். அவர் பாருங்க ஒண்ணும் பிரமாதமா வர்ணிக்கிறார். உச்சிக்கிளியே அருட்கிளியே உச்சிக்கிளியே அருட்கிளியே உனக்கு உணர்வாய் உயிருக்கு உயிராய் உதித்த கிளியே நற்சொல் கிளியே. அது நல்லதுதான் சொல்லுவான். நற்சொல் கிளியே கதம்பவன நகர வாழும் பரக்கிளியே. அபயாம்பிகை பார்த்தோம் நேரம் மீனாட்சிக்கு போயிட்டார். எப்படி ஒரு கற்பனை பார்ப்போம். கதம்பவன அந்த அபயாம்பிகை சதகத்தை பாடுறவர் இந்த கிளின்னு ஒண்ணு அவருக்கு மீனாட்சி ஞாபகம் வந்துருது போல இருக்கு. கதம்பவன நகரில் வாழும் பறைக்கிளியே, அது எப்பேற்பட்ட கிளியே? ஞான கிளியே நவபீட வஜ்ர கிளியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. உச்சி கிளியே அருட்கிளியே உனக்கு உணர்வாய். நம்ம உள்ளத்துக்குள்ள உணர்வா இருக்கிறாளா, நமக்கு உயிராக இருக்கின்றான். அதனாலதான் ஹ்ரீம்கார தருச்சாரிகா அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு சிறப்பு பெயர். அப்ப ஹ்ரீம்காரம் அந்த சப்தமானது அம்பாளுடைய பீஜாட்சரம். தரு என்று சொன்னால் மரம், சான்ஸ்கிரிட் வேர்டு அது தரு, தமிழ்ல மரம், தருசாரிகா. அப்ப அம்பாள் எப்படி இருக்காளா, ஹ்ரீம்காரமாகின்ற மரத்தில் வதியும் பெண்கிளி. அப்படி ஹ்ரீம்காரமா ஒரு மரம் இருக்கான், அந்த மரத்துல வசிக்கின்ற அழகான பெண்கிளியாக அம்பாள் இருக்கிறாளாம். அதோடு கூட மட்டுமல்ல சொல்றார் அபிராமி பட்டர், அந்த கிளி எப்படி இருக்கிறதா, அந்த அம்பாள் பாவித்து அந்த சப்தத்தை நாம அப்படி மரணம் பண்ண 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 தியானம் பண்ண என்ன ஆகுமா, அந்த மந்திரம் அடியார்கள் இதயத்தில் வாழ்வதால் அம்பாளை கிளி என்று வர்ணித்தார். இந்த மாதிரி சொல்லிட்டே வந்தாக்கா ஹ்ரீம் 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 உபாசனை பண்ண பண்ண அந்த கிளியினுடைய அந்த ஹ்ரீம்கார கிளியாக இருக்கக்கூடிய ஹ்ரீம்கார மரமாகின்ற மரத்தில் வசிக்கும் அந்த கிளி நம்முடைய இதயத்திலே வந்து உட்கார்ந்துடுது. இப்ப இந்த கிளியை பத்தி சொல்லும் போது இங்க அபிராமி பட்டர் எப்படி சிவனை மட்டுமே சொல்ல மாட்டார், அம்பாளை சிவனை சேர்த்தான் சொல்லுவார். எல்லா பாடலும் எடுத்து பாருங்க, சிவனை விட்டுட்டு சொல்லாமே இருக்க மாட்டார், சிவனை சேர்ப்பார். சிவசக்தி ஸ்வரூபமா தான் அம்பாளை பாக்குறார். அப்ப இது எப்படி நான் ஐடென்டிஃபை பண்றதுன்னா, அந்த ஆலமரம் இருக்கும் கிராமங்கள்ல, டவுன்ல எல்லாம் நிறைய இடத்துல இருக்கு, சில இடத்துல இல்ல. அதுல பொந்து இருக்கும். அந்த ஆலமரத்து பொந்துலதான் அந்த பச்சை கிளி போய் அடைக்கலமா அங்கதான் தங்கும். அவர் எவ்வளவு கற்பனை பண்றார் பாருங்க. ஏன்னா தருணா மரம், அந்த ஆலமரத்து அந்த அந்த அம்பாளோட சிவன் அந்த சிவசக்தி ஐக்கியத்தை எப்படி கொண்டு வராருன்னா, அந்த கிளி பாவம், அந்த கிளி பாவத்தை சிவசக்தி ஐக்கியத்தை எப்படி கொண்டு வர்றாருன்னா, பரமேஸ்வருடைய நிறம் பார்த்தா சிகப்பு, அம்பாளுடைய நிறம் பார்த்தா பச்சை.
இந்த ரெண்டு நிறங்களை சேர்ந்த ஐக்கிய பாவம் தான் அந்த சிவசக்தி சொரூபம், இந்த பச்சை கிளி சொரூபம். இப்ப அந்த ஆலமரம் பொந்துல இருக்கு. ஒரு எவ்வளவு கற்பனை பண்றாரு பாருங்க. ஆலமரத்து பழம் எப்படி இருக்கும்? சக்கச்சவேன்னு பார்த்துட்டு இலை ஆலம் இலை பச்சை, இப்ப ரெண்டும் ஐக்கிய பாவப்படுத்திட்டார. அப்புறம் பார்த்தா அந்த கால்கள் எப்படி இருக்குன்னா, அம்பாளுடைய கால் இருக்கு பாருங்க, அந்த கிளியுடைய காலு அது ஆலமரத்து அப்படி பட்டை மாதிரி இருந்துதான், அந்த மரத்தின் மாதிரி. அதைத்தான் இங்க சொல்றாரு, கிரீம்கார தருசாரிகா அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு அழகான திவ்ய நாமம். ஆக இந்த இரண்டு நிறங்களும் சேர்ந்த ஐக்கிய பாவம் தான் இந்த அபிராமி கிளியாக பாவித்தார். அதோடு மட்டும் இல்ல, அந்த சாதாரண அது ஆலமரம் நினைச்சிடக்கூடாது. அதே அம்பாளை இன்னும் உயர்வான ஸ்தானத்தில் பார்க்கும்போது அம்பாள் வேத விருட்சத்தின் வடிவாக கிளியாக இருந்து போற்றப்படுகிறாள். இப்ப திருவிழிமலைன்னு ஒரு கஷேத்திரம், அவங்களுக்குலாம் தெரியும், தேவாரம் படிச்சவங்க. அந்த திருவிழிமலையில அப்போ அந்த நாள்ல நல்லா சாம வேதம் படிச்சவா நிறைய இருக்கான். சாக்கை ஆயிரம் உடையார் சாமம் ஓது உடையார் அப்படின்னு திருவாழிக்குத்தம் ஞானசம்பந்தம் பாரு. எல்லா அந்த கணபாடிகள் வாத்தியார் வீட்டுல கிளி இருக்குமா. அதை பார்த்தாக்கா அந்த தெருவுல போனாக்க அவ என்ன வேதம் சொல்றாலோ அந்த கிளி வேதத்தை சொல்லிட்டு இருக்குமா. அப்படி ஞானசம்பந்தர் பதிவு பண்றாருன்னா அப்ப அம்பாள் வேத பிரமாணமாக இருந்திருக்காள் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். அப்ப ஏன் இப்படி அம்பாளை கிளியாக சொன்னான்னா, அம்பாவை கிளியாக வர்ணிச்சுட்டா அம்பாள் நம்ம மேலே வந்து உட்கார்ந்து போறோம். அதுக்கு ஒரு கதை சொல்றாரு அவர் உரையாசிரியர். மூத்தரி லலிதா சகோதர பாஷ்யம் பண்ணவர் பாஸ்கர் ராயர். ஆக்சுவலா ஆதிசங்கர் தான் அது பாஸ்கர் பண்ணணும்னு போய் போய் சிஷ்யன் எடுத்துன்னு வர சொல்ற. அவ போனா அங்க அம்பாள் நின்றுட்டே இருக்கா, சின்ன பொண்ணா. கொண்டு போய் குடு குடுன்னு பார்த்தா விஷ்ணு சகஸ்ரநாமம். அப்ப தியானத்துல பாக்குறாரு. அப்பதான் அவர் சொல்றாரு, அதுக்கு வேற ஒருத்த வருவான், நீ என்னுடைய சகோதரனுக்கு பாஷ்யம் பண்ணு அப்படின்னு சொன்னதா ஒரு வரலாறு உண்டு. அப்ப லலிதாசகத்தை பாஷ்யம் பண்ண பாஸ்கர் ராயர் அவர் மராட்டி தேசக்காரர். பாரு, இங்கதான் வந்து அவர் பெரியார். அப்ப காசியில அவர் பல ஊர்ல சுத்துறவர். காசியில ஒரு பெரிய நடக்கிறது சம்பாஷணை. அந்த சம்பாஷணை நடக்கும்போது எல்லா தேசத்து புலவர்கள்லாம் வந்து நிறைய கொஸ்டின் கேட்கிற ஆன்சர் சொல்லிட்டே வர்றாங்க, கொஞ்சம் கூட சளைக்கலையா. அந்த அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சுன்னா, என்ன கேட்ட கேள்விக்கெல்லாம் டான் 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 உடனே உடனே இமீடியட்டா பதில் சொல்றாரு, ரெடி ரெக்கார்டர் மாதிரி சொல்றாரு, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஏதோ ஒரு அருள் சக்தி இருக்கிறது அப்படி ஒரு ஒரு புலவரை முடிஞ்ச உடனே கேட்கிறான் புலவர்கள்லாம் வந்து, சுவாமி, நாங்க எவ்வளோ கேள்வி கேட்டாலும் எந்த கேள்விக்கும் அசராம பதில் சொல்றேன், இது உங்களுடைய சூட்சுமம் என்ன? எப்படி நீங்கள் கேட்ட கேள்விக்கு இப்படி டான் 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 பதில் சொல்றேன், இது ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு எங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு, கொஞ்சம் சந்தேகமா இருக்கு அப்படின்னா. அவர் உடனே சொல்றாராம், நான் எங்கடா பேசினேன், நான் பேசல, எல்லாவற்றையும் என்னுடைய பரிமளையாகிய ஆகிய அம்பாள் கிளிரூபத்திலே அமர்ந்து என் தோளிலே உட்கார்ந்து பேசினேன் சொல்றாரு. எல்லாம் பரிமள யாமலை பசுங்கிளியே எனது தோளில் அமர்ந்து பேசிவள் அம்பாள் அப்படின்னு சொன்ன உடனே அவளுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம், சந்தோஷமா. சுவாமி, இப்படி அம்பாள் உங்க தோல்ல இருக்கான்னு நாங்க கொஞ்சம் பார்க்கலாமா, அந்த தரிசனம் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்ட உடனே அவர் அபிஷேகம் அம்பாளுக்கு போய் அபிஷேகம் பண்ண ஜலம் அந்த கெண்டியில வச்சிருக்காரு, எல்லாரும் வாங்குவோம் அப்படின்னார். எல்லாருக்கும் அந்த அபிஷேகம் செய்ய தீர்த்தேன், எல்லாருடைய கண்ணையும் தடவினாராம். இப்ப பாருங்கன்னு பார்த்தா அவர் தோல்ல அந்த கிளி உட்கார்ந்துருக்கு அம்பா. நான் பேசல, அம்பாள் தான் பேசினா. அதைத்தான் இங்க சொல்றார். அப்பேற்பட்ட கிளி ரூபமாக இருந்தாலும் அருள் செய்யக்கூடியவள் என் அபிராமி, எல்லா ரூபத்திலையும் இருக்கக்கூடியவள். அதனாலதான் கிளியே அப்படின்னு போட்டேன். அடுத்த சேர்த்து அழகா சொல்ற பாருங்க. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிடந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே. கிளைஞர்கள்லாம் என்ன அர்த்தம்னா பந்துக்கள், உறவினர்கள். தமிழ் கிளைஞர்கள்லாம் உறவினர்கள். இப்ப யாருக்கு யார் உறவினர்கள்? இப்ப சிவனடியார் ஆதிசங்கர் சொல்வார், சிவபந்துக்கள் சிவனடியார்களே என்ன சிவபந்துக்கள் சொல்வார் இல்லையா? சிவனடியார்களே சிவபந்துக்கள் அப்படின்னு சொல்றார். அது மாதிரி இங்க அபிராமி பட்டர் சொல்றார், அம்பாள் தனது அடியார்களை எப்போதும் உறவினர்களாக கருதி அருள் செய்கிறாள். எப்படி ஒரு மரத்திற்கு பல கிளைகள் உண்டோ அது மாதிரி யார் யாரெல்லாம் அபிராமி உபாசிக்கிறாரோ அபிராமி என்ற மரத்திற்கு இந்த அடியார்கள் என்ற பல கிளைகள் உள்ளார்கள். அத்தனை அடியார்களையும் அபிராமி சமயத்தில் வந்து காத்திடுவான். அதைத்தான் சொல்றாரு. அடியார் மனத்தில் உள்ளுணர்வாக இருப்பவள். நமக்கு என்ன நடக்க போறதுன்னு தெரியும் அம்பாலே தெரிவிச்சிருவாள். சொல்றார் உள்ளுணர்வாக, இன்ட்யூஷன் சொல்வார்கள். அந்த ஆத்மா ஏதோ சொல்ல போறது, நமக்கு என்ன நடக்க போறதுன்னு தெரியுது, அது அம்பாலே வந்து ஒரு ஒரு அடியார் மனத்திலும் சொல்வாராம். அதனால இங்க சொல்றார், அந்த ஹ்ரீம் என்ற பதம் இருக்கிறதே, அந்த நாமத்தை யார் யாரெல்லாம் எப்போது உபாசனை செய்கிறார்களோ அவர்கள் உள்ளத்திலும் தியானிப்பர் உள்ளத்திலும் அம்பாள் அபிராமி கிளியாக இருந்து சொல்லிக் கொண்டே இருப்பாள். உள்ளத்திலே உட்கார்றார். கிளைஞர் மனத்தே கிடந்து கிளைஞர் மனத்தே கிடந்து, அப்போ அந்த உறவினர்கள் உள்ளத்துல போய் கிடந்து ஒளிரும் ஒளியே. அப்படி அம்பாள் வந்துட்டா நம்ம முகம் எப்படி இருக்கும்னா பிரகாசமா இருக்கும். ஸ்ரீவித்யா பூஜை பண்றாள் பார்த்தால் நல்லா நெறியாக ஸ்ரீவித்யா பண்றாள் பார்த்த உடனே நாமளே நமஸ்காரம் பண்ணிடுவோம். அந்த மாதிரி ஒரு பல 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 அந்த தேஜஸ், அந்த மந்திரனுடைய ஆற்றல். இங்க தினமுமே அபிராம படிச்சுட்டே வாங்கலாம், முகத்துல ஒரு தேஜஸ். அதுல இல்லாத விஷயமே இல்லை. எல்லாத்துக்கும் அதுல நம்ம இதுதான் வேண்டும்னு படிக்க வேணாம், நீங்க படிச்சுட்டாலே எல்லாத்தையும் அவன் கொடுத்துருவான். அதுதான் இங்க சொல்றார், கிளைஞர் மனத்தே கிடந்து கிடந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கு இடமே. அப்ப அம்பாள் எப்படி இருக்காளா? ஞான ஒளியாக இருக்கிறாள். சந்திரன் சூரியன் அக்னி போன்ற சுடர்களுக்கு மூலமாக இருப்பவள். அதாவது அம்பாளுடைய வலது கண் இடது கண் சந்திரன் சூரியனாக இருக்கிறது. அதனாலதான் அம்பாள் அந்த சந்திர சூரியங்களே தன்னுடைய காதிலே தாடங்கமாக போட்டுக் கொண்டிருக்கிறாள். அப்ப எப்பேற்பட்ட ஒளியாக இருக்கிறாள். சரபோஜி ராஜா வந்து நிக்கிறான், கேட்கிறான், சுவாமி இன்னைக்கு என்னையா திதி அப்படின்னு. அவர் அமாவாசைன்னு தானே சொல்லியிருக்கணும். இல்ல, உள்ளத்துல அப்படியே அபிராமியோட தேஜஸ பார்த்துட்டு இருக்கார். அப்படி அபிராமி தேஜஸ் அந்த முகம் எப்படி இருக்க, 1000 சந்திரர்கள் ஒன்று சேர்ந்தா போல பிரகாசமாக இருந்ததான். அதனால பதுமிட்டு. அதனால தான் என்ன கண்ட காட்சியோ அதை பாரதி சொல்லுவான், உள்ளத்திலே உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே. நம்ம உள்ளம் எவ்வளவு உண்மையா இருக்கும் அதுதான் வாக்குல அப்படியே வரும். உள்ளத்திலே உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். இந்த சென்டென்ஸ் பாரதி படிச்சிருக்கான். கிளைஞர் மனத்தே இல்லைன்னா எழுத முடியாது. கிடந்து கிடந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கு இடமே. அப்ப ஞான ஒளியாக அம்பாள் இருக்கிறாள். அதனால்தான் பின்னால ஸ்தவத்துல சொல்லும் போது சொல்வார். அதனால்தான் அவர் வந்து கேட்டபோது வானத்துல பார்க்கிறார். 78வது பாட்டுல பார்த்தோன்னே அதோ தெரிகிறார் அப்படின்னு என்ன பண்ணினான்னு கேட்டா சரபோஜி ராஜா. தன்னுடைய காது வயிறக்குழையை தூக்கி வானத்திலே வீசினால் வானத்திலே நிலவு வந்தது. கிளைஞர் மனத்தே கிடந்து கிடந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கு இடமே. ஸ்தவத்துல சொல்லும் போது சொல்றா, சந்திரோதயம் கிருதவதி தாட்டங்கேன மகேஸ்வரி ஆயுர்தேகி ஜெகன்மாத ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. சந்திரோதயம் கிருதவதி. அப்ப வானத்திலே வீசின அந்த சந்திர ஒளியாக திகழ்ந்தவள் வானத்திலே நிலவு வந்தது. அப்பேற்பட்ட அபிராமி.